அவன் அழகா சொல்றாப்புல, ஏன்னா நீ பெரிய மாவீரன்றிய, நீ ஏன்டா மிளகா பொடியை போட்டு வெட்டினாப்புல?
ம்.
உண்மையான கருத்து அந்த தம்பிக்கு களத்தில் எப்படி இவ்வளோ தெரிஞ்சிருக்கான்னு தெரியல. இவங்க பூரா கோழைகள்ங்க. அதுதான் அவன் போய் கொலை பண்ணுறவனை பூரா. அப்புறம் அந்த பயிரை பாருங்க, யார் அந்த கவினை பாருங்க.
கவின்.
கவினை வந்து போடுறாங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? நீ போய் உண்மையான வந்து நீ தேவேந்திர குல வேளாளர்ல ஒருத்தனை போய் தொட்டுப்பாரு, நெருங்க முடியாது கிட்ட.
ம்.
எனக்கெல்லாம் ஒரு நண்பர் இருக்கேன், பேரை நான் சொல்ல தேவையில்லை. ஆனால் அவன் பேரை சொன்னோம்னா அந்த நேரத்தில் பரபரப்பாகவே ஆகும். மதுரை மாவட்டத்தில் ஒரு காலத்தில் வந்து அதே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவன் ஒரு பையன் இருந்தேன். ஒரே நேரத்தில் பத்து பேர் அடிப்பேன்.
ஓ!
இன்றைக்கி வந்து பெரியங்குளத்தில் ஒரு பெரிய ஒரு அட்வொகேட்டாக இருக்கிறேன். அட்வொகேட் ஆகிட்டேன். இதுக்குன்னே நமக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அட்வொகேட் ஆகும் அப்படின்னு சொல்லி என் செட்டு தான் அட்வொகேட் ஆகிட்டேன். அவங்கெல்லாம் நீ பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் பத்து பேர் அடிப்பேன். ஆயுதத்தோடு தான் வெளியே போவேன் என்றைக்குமே அட்வொகேட்டாக இருந்தால். அதுமாதிரி பல பேருக்கு நீ அவன்கிட்ட போய் உன் உன் வீரத்தை காட்டணும்ல. ஆனால் அவன் போய் யார்கிட்ட காட்டுவானா? அப்புறானிட்ட காட்டுவேன்.
ஒரு ஐடி ஊழியர்ட்ட காட்டியிருக்கிறாங்க.
ஐடி ஊழியர், ஐடி ஊழியருக்கு என்ன தெரியும்? நல்லா சம்பளம் ரெண்டு லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்கியிருக்கிறேன்.
ம். சம்பளம். கோல்டு மெடலிஸ்ட்.
அப்படி ஜாலியாக இருந்தேன். கோல்டு மெடலிஸ்ட் என்ன.